Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாந்தி இல்லம் சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முட்டைக்கோஸ் மசாலா தோசை எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ இல்லை ஸ்நாக்ஸாக கூட அல்லது டின்னராக கூட செஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைக்கோஸ் ஜென்ரலாக நம்ம பொரியல் தான் பண்ணி சாப்பிடுவோம். ஆனால் இது வந்து நம்ம இப்போ மசாலா தோசையாக செஞ்சு சாப்பிட போகிறோம். ஒரு ஆனியன் நல்லா ஒரு பெரிய ஆனியன் எடுத்துகிட்டு நல்லா இது மாதிரி பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து முட்டைக்கோஸ் மசாலா வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறோம். அதுக்கான பொருட்கள் தான் நம்ம வந்து இப்போ வதக்கிட்டுருக்கோம். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் காய்ந்த மிளகாய் வற்றல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4லேருந்து 5 மிளகாய் வற்றல் சேர்த்துருக்கேன். நம்ம அப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி நம்ம வந்து தனி மிளகாத்தூளும் ஆட் பண்ணுவோம். அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் காரம் சேர்த்துக்கிட்டிங்கனாலே நம்ம தோசையோடு சேர்த்து அது சாப்பிடும்போது காரம் ரொம்ப தெரியாது. ஸோ நல்லா வந்து ஆனியன் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ தக்காளி வந்து ஒரு 4லேருந்து ஒரு 5 தக்காளி சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேப்பாக போட்டு லைட்டாக எல்லாத்தையும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா குழையணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கி விட்டிங்கனாலே போதும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கருவேப்பிலையும் அதில் வந்து சேர்த்துக்கலாங்க. அதையும் லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஜீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, மல்லித்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனில் எல்லாமே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கோம். ஸோ எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இதுவே பார்த்திங்கன்னா காரம்லாம் கரெக்டாக இருக்கும், ரொம்ப காரமாக தெரியாது. இல்லை ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா நம்ம காரத்தை கூட கொஞ்சம் கம்மி பண்ணி நம்ம வந்து காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ முட்டைக்கோஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய முட்டைக்கோஸில் ஒரு ஹாஃப் முட்டைக்கோஸை நல்லா அந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம இதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் சேர்த்து நம்ம வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப நேரம் ஆகாது, ஏன்னா நம்ம முட்டைக்கோஸ் துருவிட்டோம் இல்லையா, அதனால். அதிலே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தூள் உப்பு ஆட் பண்ணுறீங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி தோசை மாவுலேயும் உப்பு இருக்கும், அதனால் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டோம். நம்ம மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டா போதும். ஸோ சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. பாருங்கள், முட்டைக்கோசும் சூப்பராக வந்து வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். நான் தண்ணி ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் தண்ணி தேவையில்லை, ஏன்னா தக்காளிலாம் நம்ம அதிலே போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு நல்லா காஞ்ச பிறகு இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற நார்மல் தோசை மாவு எடுத்து நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக அதில் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இது நல்லா இது பண்ணிவிட்டு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போது வந்து உங்களுக்கு மேல் பரப்பும் நல்லா வெந்துடும். அதுக்கு பிறகு நம்ம அந்த மசாலா முட்டைகோஸ் மசாலாவை அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா மேலே நல்லா மூடி போட்டு வச்சாச்சு. இப்போ ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நல்லா பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக மேலேயும் நல்லா வெந்து செவந்து வந்திருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த முட்டைக்கோஸ் மசாலாவை எடுத்து நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் அடுப்பை சிம்லேயே வச்சுருங்க. நல்லா வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பின் பேக் பார்த்திங்கன்னா நல்லா தோசை இப்படி திருப்பி போடணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா மேல் பரப்பு ஆல்ரெடி வெந்த பிறகு நம்ம வந்து மசாலா வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். அதனால் தோசை பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்திருக்கும். அதாவது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னு சொன்னால் சூப்பரான தோசை வந்து தயாராகிடும். அப்படியே பெரட்டி அப்படியே எடுத்துட வேண்டியதான். நல்லா பாருங்களேன், பேக் சைடு நல்லா செவந்து வந்திருக்கு. சூப்பரான சுட சுட முட்டை மசாலா தோசை தயாராகிடுச்சுங்க. முட்டைக்கோசே சாப்பிடவே மாட்டேன். ஏன்னா பொரியலாக பண்ணும்போது பசங்களே இல்லை பெரியவங்க கூட ஜென்ரலாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் தோசைகளை இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருந்தால் முட்டைக்கோசில் இருக்குது அப்படிங்கிறதே தெரியவே தெரியாது. நம்ம மசாலாலாம் போட்டுக்கலாம், டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதுக்கு வந்து சட்னி சாம்பார் இதெல்லாம் தேவையே இல்லை. அப்படியே எடுத்து நீங்கள் பசங்களுக்கு அப்படியே பிச்சு எடுத்து ஊட்டி விட்டுறலாம். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட முட்டைக்கோஸ் மசாலா தோசை வந்து தயாராகிடுச்சு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். சைடிஷ்லாம் தேடணும்னு அவசியமே கிடையாது. Shanthi illam சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸில் நிறைய போட்டிருக்கேன். ஹெல்த்தியான ரெசிபிஸ், வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செய்கிற மாதிரி நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் பாருங்கள். அதோடு சேர்த்து இந்த ரெசிபியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு Shanthi illam சேனலில் நம்ம என்ன ரெசிபி போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோங்குரா முட்டை குழம்பு தாங்க. எப்படி பண்ணுறதுன்னு போட போகிறேன். கோங்குரானா நம்ம வந்து புளிச்சக்கீரை வச்சு முட்டை குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ரெசிபியோட நான் வந்து உங்களை நெக்ஸ்ட் வந்து மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Thanks for வாட்சிங். பாய்.